ஓம் நற்பவி. பிரபஞ்சத்திற்கு நன்றி, பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. ஒவ்வொரு நாளும் பிரபஞ்ச சக்திக்கும் இறை சக்திக்கும் மனசார நன்றி சொல்லுங்கள். முதல்ல கிடைச்சதுக்காக நன்றி சொல்லுங்கள், அப்புறம் கிடைக்க போகிறதுக்காக சொல்லுங்கள். பிரபஞ்சத்து கூட கனெக்ட் ஆகிறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. அதில் மிகவும் சிறந்த வழி என்ன அப்படின்னு கேட்டால் நான் கிராட்டிடியூடை தான் ஃபஸ்ட்டு சொல்லுவேன். ஏன்னா நான் இது கொஞ்ச நாளாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு எண்ணிலடங்காத மாற்றங்கள் அற்புதங்கள் நடக்குது. அதனால தான் நான் இது தினமும் சொல்கிறேன். வீடியோ போடுறது நான் மூலமாக நானும் இதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறேன். ஸோ எனக்கும் இது வந்து யூஸ்ஃபுல் தான். ஸோ என் கூட சேர்ந்து நீங்களும் சொல்லுங்கள். அட்லீஸ்ட் தினமும் ஒரு ரெண்டு மூணு விஷயமாவது நீங்கள் வந்து அன்றைக்கி கிராட்டிடியூட் சொல்லிகிட்டே இருங்க. எத்தனை தடவை உங்களால் சொல்ல முடியுமோ அத்தனை தடவை சொல்லுங்கள். பிரபஞ்சம் கண்டிப்பாக உங்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்கும். ஓகே, இன்றைக்கான கிராட்டிடியூட் சொல்லலாமா? நான் தெளிவான நேர்மறையான வார்த்தைகளை மட்டுமே பேசுகின்றேன். நான் தெளிவான நேர்மறையான வார்த்தைகளை மட்டுமே பேசுகின்றேன். பிரபஞ்சத்திற்கு நன்றி. எனக்கு வழிகாட்டியாயிருக்கும் பிரபஞ்ச சக்திக்கு நன்றி. எனக்கு வழிகாட்டியாயிருக்கும் பிரபஞ்ச சக்திக்கு நன்றி. எனக்கு தெளிவான பாதையை காட்டும் பிரபஞ்ச சக்திக்கு நன்றி. எனக்கு தெளிவான பாதையை காட்டும் பிரபஞ்ச சக்திக்கு நன்றி. நான் தெளிவான நேர்மறையான வார்த்தைகளை மட்டுமே பேசுகிறேன். நான் தெளிவான நேர்மறையான வார்த்தைகளை மட்டுமே பேசுகிறேன். எனக்கு வழிகாட்டியாயிருக்கும் பிரபஞ்ச சக்திக்கு நன்றி. எனக்கு வழிகாட்டியாயிருக்கும் பிரபஞ்ச சக்திக்கு நன்றி. எனக்கு தெளிவான வழியை காட்டும் பிரபஞ்ச சக்திக்கு நன்றி. எனக்கு தெளிவான வழியை காட்டும் பிரபஞ்ச சக்திக்கு நன்றி. நான் தெளிவான நேர்மறையான வார்த்தைகளை மட்டுமே பேசுகிறேன். எனக்கு வழிகாட்டியாயிருக்கும் பிரபஞ்ச சக்திக்கு நன்றி. எனக்கு தெளிவான பாதையை காட்டும் பிரபஞ்ச சக்திக்கு நன்றி. நான் தெளிவான நேர்மறையான வார்த்தைகளை மட்டுமே பேசுகின்றேன். எனக்கு வழிகாட்டியாயிருக்கும் பிரபஞ்ச சக்திக்கு நன்றி. எனக்கு தெளிவான பாதையை காட்டும் பிரபஞ்ச சக்திக்கு நன்றி.
நான் தெளிவான நேர்மறையான வார்த்தைகளை மட்டுமே பேசுகிறேன். எனக்கு வழிகாட்டியாயிருக்கும் பிரபஞ்ச சக்திக்கு நன்றி. எனக்கு தெளிவான பாதையை காட்டும் பிரபஞ்ச சக்திக்கு நன்றி. இந்த மூணு வார்த்தைகளையும் திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருங்க. பிரபஞ்சம் உங்களுக்காக வேலை செய்யும். பிரபஞ்ச சக்திக்கு நன்றி. பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. நான் பிரபஞ்ச சக்தியால் நிரம்பியிருக்கிறேன். ஓம் நற்பவி.